கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி இந்த நாட்டின் பெயரிலேயே இந்தியா கூட்டணி என்ற ஒன்றை கட்டமைத்து அதை மிக அழகாக ஒருங்கிணைத்து நடத்திய காங்கிரஸ் கட்சியினுடைய அன்பு தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுடைய அன்பையும் அவர்களின் மிக முக்கிய இடத்தையும் பிடித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்களை இப்பொழுது கண்டன உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றேன் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்திக் கொண்டிருக்கும் தலைவர் மௌலானா காலிஜ் சைபுல்லா ரஹ்மானி அவர்கள பொதுச் செயலாளர் பசுலூர் ரகீம் அவர்கள திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே எனக்கு பிறகு உரையாற்ற இருக்கும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் என் அருமை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள எனக்கு முன் உரையாற்றி சென்றிருக்கின்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சச்சிதாந்தரம் அவர்களை திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சுப்பராயன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்திருக்கும் அண்ணன் உல்லா சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் தோழமை நிகழ்ச்சியின் தலைவர் பெருமக்களை இஸ்லாமிய மக்களுக்கு அரணாக இருக்கின்ற சமூக தலைவர் பெருமக்களை அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து இன்று நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தமிழிலும் உறுதியிலும் மிகவும் தெளிவாக தலைவர் பெருமக்கள் நம்மிடம் உரையாற்றினார்கள் நாடு எங்கே போயிருக்கிறது எங்கும் செல்லவில்லை நாம் தான் தீர்மானிக்கின்ற சக்தியாக இருக்கிறோம் நம்மிடமிருந்து இந்த தேசம் எங்கும் போகாது அதை போவதற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம் என்ற எழுச்சியுரை இங்கே அமைந்திருக்கிறது முதலில் சிஏஏ என்ஆர்சியை கொண்டு வந்தார்கள் இதை மக்களுடைய நாடி துடுப்பு எப்படி இருக்கிறது என்று அசைத்து பார்த்தார்கள் அசைக்க முடியவில்லை பிறகு மூன்று வேளாண்மை புதிய திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் வேளாண்மை பெருங்குடி மக்கள் எல்லாம் புதுடெல்லியை முற்றுகையிட்டு அதை திரும்ப பெற செய்தார்கள் இரவோடு இரவாக புதிய வேளாண்மை திருத்தச் சட்டத்தை நாடாளுமன்ற கதவுகளை மூடிக்கொண்டு நிறைவேற்றினார்கள் அதே போன்று போராட்டத்தின் எதிரொலியாக அதே மூன்று வேளாண்மை புதிய திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற்றார்கள் இதற்கு என்ன காரணம் என்றால் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் வேளாண்மை பெருங்குடி மக்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கி இந்த தீர்மானங்களை திரும்பப் பெற செய்தார்கள் முதல் இந்திய வரலாற்றில் ஒரு பாரத பிரதமர் பஞ்சாபில சென்று மணிக்கணக்கில் சாலையில நிற்க வைத்தார்கள் மக்கள் எல்லாம் மக்கள் புரட்சி மக்களுடைய போராட்டத்தை பார்க்காத பாஜக இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கொண்டிருக்கிறது மூன்று பாஜக ஆட்சி என்று கூக்குறவர்கள் இப்பொழுது கூட்டணி ஆட்சி என்று அடங்கியிருக்கிறார்கள் ஆனால் இவர்கள் அடங்கியதாக தெரியவில்லை இவர்களுடைய நோக்கம் வேளாண்மை குடி மக்களை அழிப்பது இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அவமானப்படுத்துவது பட்டியலின பழங்குடி மக்களை நீர்த்து போக செய்வது இவருடைய உரிமைகளை எல்லாம் பறிப்பது இந்த திட்டத்தில தொடர்ந்து இறங்கி வருகிறார்கள் காஷ்மீரில சிறப்பு அந்தஸ்து என்று ஜவஹர்லால் நேரு தலைமையில புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் கூறுகின்றனர் ஆனால் அதை திருத்தி அமைத்து அப்படியெல்லாம் யாருக்கும் சிறப்பு அந்தஸ்து இல்லை என்று காஷ்மீரை சூறையாடினார்கள் அதற்கு பிறகு இங்கே அமைதி நிலவி இப்பொழுது தேர்தல் களத்தில் மண்ணை கவ்வுகின்ற இடத்தில் பாஜகவும் ஆர் எஸ் அங்கே இருக்கிறது எதற்காக இந்த வக் பாரிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ன காரணம் நாற்பத்தி நாலு திருத்தங்கள் இன்று நாட்டில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது அண்டை நாடுகள் எல்லாம் இந்திய மண்ணை ஏற குறைய பல ஆயிரம் சதுர கிலோமீட்டரை ஆக்கிரமம் செய்து கொண்டிருக்கின்றன உள்நாட்டிலே அங்கங்கே பிரச்சனை வெடித்துக் கொண்டு இருக்கிறது பாதுகாப்பு இல்லாத நிலையில் இந்த தேசம் இருக்கிறது இதையெல்லாம் கவனிக்காமல் எதற்காக வத்வாரிய திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்றால் நாக்பூரில் இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் தலைமையகம் என்னென்ன திட்டங்களை தீட்டி கொடுக்கிறதோ எதை எதையெல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டுமோ ஆர் எஸ் எஸ் அமைப்பு ஏற்படும் போது என்னென்ன கொள்கை பிரகடனம் செய்தார்களோ அதில் இதுவும் உண்டு அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்த திருத்தச் சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் இது யாருடைய சொத்து ஒன்றிய அரசுக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது பாஜக அரசுக்கும் இந்த சொத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது எதற்காக இதில் தலையிடுகிறீர்கள் ஏற்கனவே நீதியரசர் சச்சார் கமிஷனிலே தெளிவாக கூறியிருக்கிறார்கள் அப்படி உங்களுக்கு உண்மையிலே இந்த தேசத்தின் மீது பற்றிருந்தால் இஸ்லாமிய மக்களை ஆதரிக்க வேண்டும் என்று ஒரு அரசு எண்ணுகிறது என்றால் சச்சார் கமிட்டியில பல யோசனைகளை சொல்லி இருக்கின்றன பல பரிந்துரைகளை சொல்லி இருக்கின்றன அதையெல்லாம் நிறைவேற்றாமல் எதற்காக இதை கையில் எடுக்கிறீர்கள் என்றால் இந்திய ராணுவத்திற்கு பிறகு ரயில்வே துறைக்கு பிறகு மிகப்பெரிய சொத்துக்கள் குடையாக கொடுத்த சொத்துக்கள் வக்பாரிய சொத்துக்கள் இது நீண்ட நெடிய நாட்களாக கண்ணுறுத்தி கொண்டிருக்கின்றன இந்துத்துவாய் பேசும் இந்து அரசியலே பேசும் பாஜக இந்த நிலங்களிலே இந்த கடைகளிலே அவர்கள் வாடகைக்கு இல்லையா வாடகை தரவாலும் எவ்வளவு இடங்களை நீங்கள் ஆக்கிரமணம் செய்து வைத்திருக்கிறீர்கள் வக்பாரிய சொத்துக்களை வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அனுபவிக்கிறார்களா எங்க ஊரில் வந்து பாருங்கள் எங்க எங்களை பாருங்கள் எல்லா கடைகளிலும் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் அங்கே இருக்கிறார்கள் அப்படி இருக்கையில் எதற்காக இந்த பிரச்சனையை நீங்கள் கையில் எடுக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய நீண்ட நெடிய கால திட்டம் யாருக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டுமோ அதை வாளை நீட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் ஒரு நாளைக்கு அந்த வாழ் ஒட்ட நறுக்கப்படும் உங்களை அகற்றப்படுவார்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நீங்கள் மனதில் வைக்க வேண்டும் அங்கே ஒருவர் இருக்கிறார் அந்த தேசத்தின் எதிர்கட்சி தலைவராக தலைவர் ராகுல் காந்தி இருக்கும் வரை இந்தியா கூட்டணி தலைவர்கள் இருக்கும் வரை உங்களால் எதையும் அச்சுறுத்த முடியாது அப்புறப்படுத்த முடியாது உங்களுடைய விருப்பத்திற்கு வேண்டுமென்றால் ஆர்எஸ்எஸ் ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையகம் நாக்பூரிலே சொல்லுகிறார்கள் இதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்லலாம் ஆனால் ஒருபோதும் இதை நீங்கள் நிறைவேற்ற முடியாது நிறைவேற்றுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று இன்று இங்கே சூளுரைக்கிறோம் எதற்காக புதிய வேளாண்மை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்தீர்கள் என்ன காரணம் அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த தேசத்தை தாரை வார்ப்பதற்கு எதையோ தாரை வார்த்தீர்கள் கடைசியில உழவர்கள் சேற்றிட கால வைத்தில்தான் நீங்கள் சோத்தில கைய வைக்க முடியும் என்ற நிலை இருந்தது ஆனால் அதையும் பறிக்க முயற்சி செய்தீர்கள் தோல்வி அடைந்தீர்கள் என்ஆர்சி சிஐஏ கொண்டு வந்தீர்கள் தோல்வியடைந்தீர்கள் இப்பொழுது நீங்கள் திருத்த சட்டத்தை கொண்டு வர நினைக்கிறீர்கள் மிகப்பெரிய அநீதி என்னவென்றால் இந்த சட்டத்தில் சட்டம் நாற்பதை இந்த மசோதாவில் நீங்கள் நீக்க முயற்சி என்ன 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 காரணம் நீண்ட கால திட்டம் இந்த திட்டம் இன்று நிறைவேற்றப்பட்டதல்ல பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்த மாநாட்டில் இந்த தீர்மானத்தில் நீங்கள் பேசி இருக்கிறீர்கள் வக்புவாரியத்தை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று நாக்பூர் கூட்டத்தில் நீங்கள் உரையாற்றி இருக்கிறீர்கள் அதனுடைய நோக்கம் தான் என்று அமைச்சரவையில் இந்த முடிவை எடுத்திருக்கிறீர்கள் எத்தனை முடிவெடுத்து எதை எதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் ஒருபோதும் நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம் நீங்கள் இதை திரும்பப் பெறுகின்ற காலம் வரும் எப்படி புதிய வேளாண்மை திருத்த சட்டத்தை திரும்ப பெற்றீர்களோ அதே போன்று இந்த சட்டத்தையும் திருத்துவதற்கு முயற்சிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் புதிய வேளாண்மை சட்டத்தை இரவோடு இரவாக நிறைவேற்றுகிறீர்கள் இப்பொழுது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு இருக்கிறீர்கள் என்ன காரணம் என்றால் எங்களுடைய முதல் வெற்றி உங்களால் நிறைவேற்றப்பட முடியவில்லை இதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பினாகுல் காந்தி அங்கே உரையாற்றும் போது தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்தியா கூட்டணியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று நாடாளுமன்றத்தில் உரையாடி இருக்கிறார்கள் இதையும் மீறி நீங்கள் இதை செய்வோம் என்று சொன்னால் இந்த தேசத்தில் ஜனநாயக வகையில் என்ன நடக்கும் என்பதை எனக்கு முன் பேசிய தலைவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார் எதற்காக உங்களுக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய திட்டம் என்ன இந்த தேசத்தை நிம்மதியாக விடக்கூடாது இந்த மண்ணிலே தொடர்ந்து பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்னென்ன மக்களை இந்த தேசத்திற்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்காக இருந்தார்களோ இஸ்லாமியர்களில் பங்களிப்பு இல்லாமல் இந்த தேசம் விடுதலை பெற்றதா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இந்த நாடு சுதந்திரம் அடைய போது இஸ்லாமியருடைய பங்களிப்பு என்ன உங்களுடைய பங்களிப்பு என்ன உங்களுக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சொந்தம் உங்களுடைய கொள்கை கோட்பாடு எதை சொல்லுகிறது நாங்கள் எதை சொல்லுகிறோம் இதையெல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும் நீங்கள் பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு வாக்கை பெறுவேன் என்று உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீர்கள் உத்தரப்பிரதேசத்தில் பேசும்போது உத்தரப்பிரதேச முதலமைச்சரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் புல்டோசர் எப்படி வேலை செய்யும் என்று இந்த தேசத்துடைய பிரதமர் உரையாற்றுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய அவமானம் இந்த தேசத்திற்கு ஒரு பிரதமர் இப்படி உரையாற்றலாமா இஸ்லாமியர் அரசியலை பற்றி பேசுகிறார் தலித் அரசியலை பற்றி பேசுகிறார் பழகுடியின மக்களுடைய அரசியலை பற்றி பேசுகிறாரே இது உண்மை இருக்கிறதா இந்த தேசத்தை ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்தோடு கொண்டு போகின்ற ஒரு பிரதமர் இப்படி பேசுவதுதான் மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது அப்படி என்றால் உங்களுடைய திட்டங்கள் என்ன என்ன என்பதை மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எப்படி இருந்தார்கள் என்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வரலாற்றை எடுத்து படியுங்கள் இஸ்லாமியர்கள் தேசத்தில் எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள் இந்த காடுகளையும் மேடுகளையும் சமப்படுத்தியவர்கள் இந்த நாடு உருவாவதற்கு பாடுபட்டவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலே போய் பாருங்கள் அங்கு நீங்கள் ரங்கநாதரை தரிசித்திற்கு முன்பு துடுக்கன் ஆச்சாரியை தரிசிக்க அங்கு செல்ல முடியாது இங்கே எனக்கு முன் ஒரு தலைவர் பேசும்பொழுது சொன்னார் ஒரு ஆலயத்திலே பின்புற வழியாக நம்முடைய சச்சிதானந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார் திண்டுக்கல்ல ஆலய வழிபாடு பழனியில நடக்கிறது என்று பின்புறமாக இல்லை முன்புறமாக சென்று துளுக்க நாச்சியாரை பிறகு பிறகுதான் நீங்கள் ரங்கநாதரை பார்க்க முடியும் சபரிமலைக்கு ஐயப்பனை பார்க்க வேண்டும் என்றால் வாவரை பார்த்து விட்டுத்தான் நீங்கள் ஐயப்பனை பார்க்க முடியும் ராமநாதபுரத்தில் சேதுபதி தொண்டமான உடைய ஆளுமைக்கு உட்பட்ட பரமகுடியில் இருக்கின்ற ஆலயத்தில் இரண்டு உண்டியல் இருக்கின்றன ஒன்று பச்சை நிறம் ஒன்று மஞ்சள் நிறம் பச்சை நிற உண்டியல இஸ்லாமியர்களுக்கு காணிக்கை போட்டுவிட்டு மஞ்சள் நிற உண்டிய இந்துக்களுக்கு காணிக்கை போடுகிறார்கள் அப்படி இந்த இந்த தேசத்தோடு மண்ணோடு கலாச்சாரத்தோடு பண்பாடோடு பிணைந்து இஸ்லாமிய சகோதரர்களை ஆர் எஸ் எஸ் பிரித்து பார்க்க நினைக்கிறது என்றால் இந்த தேசம் ஒருபோதும் அனுமதிக்காது இந்திய அளவில் மட்டுமல்ல என்னுடைய பாசிசம் உலக நாடுகளிலே பரவுகிறது இஸ்லாமியர்களை ஒருபோதும் ஒடுக்கிவிடலாம் என்று நினைப்பது கனவு தலித்துக்கு எதிரானவர்கள் பழங்குடி மக்களுக்கு எதிரானவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் அப்போது உங்களுடைய கட்சி யாருக்கான கட்சி உங்களுடைய ஆட்சி யாருக்கான ஆட்சி என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் இந்தியாவில் மட்டும்தான் விருப்பம் அரசியல் அல்ல உலக நாடுகளுக்கு சென்றால் அமெரிக்காவில் ஒரு அரசியல் ஒருபோதும் இந்த தேசம் விடுதலை பெற்றதிலிருந்து இஸ்ரேலை அங்கீகரித்தது கிடையாது இஸ்ரேலை ஆதரித்தது கிடையாது ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமரான இந்தியாவிற்கும் என்ன தொடர்பு என்பதை ஆனால் இஸ்ரேலுடன் உறவு வைத்துக் கொள்ள துடிக்கிறீர்கள என்ன நியாயம் இது மகாத்மா சொன்னார் அவர் கூறிய வார்த்தைகள் என்ன பிரிட்டன் எப்படி பிரிட்டிஷ்காரனுக்கு சொந்தமோ பிரெஞ்சு எப்படி பிரெஞ்சு காரனுக்கு அதே போல பாலஸ்தீனம் அரேபியர்களுக்கு சொந்தம் என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்னாரா இல்லையா பதிவு இருக்கிறதா இல்லையா இன்று எப்படி பாலஸ்தீனத்துக்கு எதிராக ஒரு நடவடிக்கையை இந்தியா எடுக்க முடியும் எப்படி இஸ்ரேலுக்கு துணை போக முடியும் இஸ்ரேல பல உறவுகள் வைத்திருக்கிறார்கள் மென்பொருள் வாங்க வேண்டும் இஸ்ரேலிடம் இருந்து டெக்னாலஜி கூட்டு வைத்துக்கொள்ள வேண்டும் ஆகவே இவர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல உலக நாடுகளிலும் இந்த தேசத்திற்கு அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிராக சில முடிவுகளை எடுத்து வருகிறார்கள் ஒருபோதும் இந்திய மக்கள் இதை அனுமதிக்க மாட்டார்கள் இந்த வர்க் வாரிய திருத்த சட்டத்தை ஒருபோதும் தலைவர் ராகுல் காந்தி அனுமதிக்க மாட்டார் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் வெற்றி பெறுவோம் அவர்கள் தோல்வி அடைவியது உறுதி உறுதி என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயின்